என்னங்க பெரிய பாதாம் பிஸ்தா தர்பூசணி விதையின் நன்மை தெரியுமா? தர்பூசணி விதையை இனிமேல் குப்பையில் போடாதீங்க. கோடைக்காலம் வந்துவிட்டாலே தெருவோரங்களில் தர்பூசணி பழம் விற்பவர்கள் அதிகமாக காணப்படுவார்கள். பல இடங்களில் தர்பூசணி ஜூஸ் கடைகளும் களை கட்டும். வெப்பத்தை குறைத்து உடலை குளிர்விக்கும் தன்மையால் இந்த பழம் கோடை காலத்தில் அனைவரின் மனசையும் வெல்வதற்கு காரணமாக இருக்கிறது. தர்பூசணியில் அதிக அளவிலான நீர்ச்சத்து இருப்பதால் அது உடலை ஈரமாக வைத்திருக்க உதவுகிறது. தர்பூசணியின் விதையில் பல வகையான ஊட்டச்சத்துக்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. அவை ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும் வகையில் உள்ளது. புரதம், பொட்டாசியம், துத்தநாகம், ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் போன்ற ஊட்டச்சத்துக்கள் தர்பூசணி பழத்தில் காணப்படுகின்றன. இந்த விதைகளை நீங்கள் சிற்றுண்டியாக கூட சாப்பிடலாம். மேலும் இந்த விதையில் கலோரிகள் அதிகளவில் இல்லை. ஆனால் இந்த விதைகளில் அதிகளவு அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் காணப்படுகின்றன. எனவே பல நோய்களிலிருந்து உங்களை பாதுகாக்க தர்பூசணி விதைகள் உதவுகிறது. சரி, இப்பொழுது தர்பூசணி விதைகளை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகளை அறிந்து கொள்ளலாம். தர்பூசணி விதைகளில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. குறிப்பாக அதில் இருக்கும் மெக்னீசியம் உயர் ரத்த அளவை சாதாரணமாக வைத்திருக்க பெரிதும் உதவுகிறது. இது தவிர இது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இதன் காரணமாகத்தான் தர்பூசணியை உங்களது உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. தர்பூசணி விதைகள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும் அருமருந்தாகும். இந்த விதையில் இருக்கும் விட்டமின் பி பல பிரச்சனைகளிலிருந்து உங்களை பாதுகாக்கிறது. மேலும் இந்த விதைகள் வயிற்றை நீண்ட நேரம் நிரப்ப உதவுகிறது. எனவே நீங்கள் இந்த விதைகளை உங்களது உணவில் பல வழிகளில் சேர்த்துக் கொள்ளலாம். வயது அதிகரிக்க அதிகரிக்க எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் வருவது பொதுவானது. ஆனால் தற்போதெல்லாம் மாறி வரும் வாழ்க்கை முறையில் இளைஞர்கள் மத்தியில் மூட்டு வலி பிரச்சனை அதிகரித்திருக்கிறது. இது போன்ற சூழ்நிலையில் நீங்கள் உங்களது உணவில் சிறப்பு கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். தர்பூசணி விதைகளை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் தீருமா? சர்க்கரை நோயாளிகளுக்கு தர்பூசணி விதைகள் வரப்பிரசாதம் என்றே சொல்லப்படுகிறது. அதில் நார்ச்சத்து நிறைந்திருப்பதால் அவை இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுகிறது. எனவே நீங்கள் சர்க்கரை நோயாளியாக இருந்தால் நிச்சயமாக தர்பூசணி விதைகளை உங்களது உணவின் ஒரு பகுதியாக இன்றே தொடருங்கள். தர்பூசணி விதையில் இரும்புச்சத்து, புரதச்சத்து மற்றும் மெக்னீசியம் அதிக அளவில் இருப்பதால் அவை முடி ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். நீங்கள் முடி உதிர்தல் பிரச்சனையால் அவதிப்படுகிறீர்கள் என்றால் தர்பூசணி விதைகள் உங்களுக்கு பெரிதும் உதவியாக இருக்கும். தர்பூசணி விதைகள் உடலுக்கு பல நன்மைகளை வழங்கும் என்பதால் அவற்றை உணவில் ஸ்மார்ட்டாக சேர்க்கலாம். முதலில் விதைகளை நன்கு சூரிய ஒளியில் உலர்த்தி பிறகு மெதுவாக வறுக்க வேண்டும். வறுத்தவுடன் காற்று புகாத டப்பாவில் போட்டு பாதுகாப்பாக சேமிக்கலாம். அவற்றை நாள்தோறும் சிறிய அளவில் எடுத்து சாலட், மில்க் ஷேக் அல்லது உலர்ந்த பழங்களை போன்ற உணவுகளுடன் சேர்த்து பயன்படுத்தலாம். நேரடியாக சாப்பிட மனம் வரவில்லை என்றால் அந்த விதைகளை பொடியாக அரைத்து சாதம், சாம்பார் அல்லது சப்பாத்தி சைடிஷ்களுடன் கலந்து சாப்பிடலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.